அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும், நீதிமன்றம் வெளியிடக்கூடிய இந்த மிக முக்கியமான தீர்ப்புகளையும் நம்ம முழுமையா வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, நேத்து நம்மளுடைய சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு உத்தரவை நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தொகுப்பூதியமா வேலை செய்யக்கூடிய அவங்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கு இந்த தொகுப்பூதியமா அப்படின்னா, நம்மளுடைய மருத்துவத்துறையில பணிபுரியக்கூடிய நர்சஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டே கோர்ட்டு போட்ட உத்தரவை மூன்று மாதங்கள்ல ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு திரும்ப என்ன பண்ணிருக்காங்க, உத்தரவிட்டிருக்காங்க. இதனுடைய ஹிஸ்டரி என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மெடிக்கல் மெடிக்கல்லையும் கவர்மெண்ட்ல ஜிஹெச்லையும் ரெண்டாயிரத்தி பதினா பதினஞ்சாம் ஆண்டு தொகுப்பூதிய அடிப்படையில் ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு நர்சஸ் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்டாங்க. இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அவங்களுடைய வேலைவாய்ப்பு பெர்மனன்ட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லித்தான் என்ன பண்றாங்க, அவங்கள வந்து சொல்ற அவங்க வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. அதுல இப்ப பார்த்தா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நாலாயிரம் பேர்த்த வந்து என்ன பண்ணாங்க, பெர்மனன்ட் பண்ணிட்டாங்க. அப்பாயின்மெண்ட் பண்ணது ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு பேர், கன்ஃபார்ம் பண்ணப்பட்டது நான்காயிரம் பேர். அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, மீதம் இருப்பாங்க இல்லையா ஒரு மூவாயிரம் பேர், அவங்க என்ன பண்றாங்கன்னா எங்களையும் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி பெர்ம் கன்ஃபார்ம் பண்ணணும். அது மட்டும் இல்லாம பெர்மனன்ட் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணக்கூடிய நர்சஸ்களுக்கு இணையாக எங்களுக்கும் ஊதியம் வழங்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. இந்த வழக்கு என்ன பண்றாங்கன்னா, விசாரித்த உயர்நீதிமன்றம் மக்கள் நலவாழ்வுத்துறை செயலர் தலைமையில் குழு அமைத்து இந்த மாதிரி டெம்பரவரியா ஒர்க் பண்ணக்கூடிய நர்சஸ்களுக்கு அவங்களுடைய பணியை பெர்மனன்ட் ஸ்டாஃபோடைய கம்பேர் பண்ணி ஆறு மாதத்துல சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கணும்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு என்ன பண்றாங்க, அவங்க கோர்ட்டு வந்து நம்முடைய கவர்மெண்ட்டுக்கு இது பண்ணுது. ஆனா இந்த உத்தரவை கவர்மெண்ட் என்ன பண்ணவே இல்லை, ஃபாலோ பண்ணவே இல்லை. யோசித்து பாருங்க, கன்ஃபார்ம் தான் பண்ணலை. சரி, அது வரைக்கும் அவங்களுக்கு வழங்குற ஊதியமே எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது கோர்ட்டும் உத்தரவிட்டுருச்சு. ஆனால் உத்தரவு என்ன பண்றாங்க, அவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை. அப்புறம் என்ன பண்றாங்க அவங்கன்னா, இந்த உத்தரவை வந்து அவங்க ஃபாலோ பண்ணாதனால நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்ன பண்றாங்க, திரும்ப அவங்க போடுறாங்க. அந்த வழக்கு என்ன பண்றாங்கன்னா, விசாரித்த உயர்நீதிமன்றம் டெம்பரவரியா ஒர்க் பண்ணக்கூடியவங்கள பெர்மனன்ட் ஸ்டாஃபா வந்து பெர்மனன்ட் ஸ்டாஃபா ஒர்க் பண்ணக்கூடியவங்களுடைய அவங்க வந்து அவங்களுடைய ஒர்க் பண்ணக்கூடிய பணி ஆய்வு குறித்து அறிக்கை அளிக்கணும்னு சொல்லி நீதிபதிகள் திரு ஆர் பார்த்திபன், பி பாரதிதாசன் இவங்க அடங்கிய ஒரு குழு என்ன பண்றாங்க, அவங்க உத்தரவிடுறாங்க. இந்த நிலையில இந்த வழக்குகள் இன்னைக்கு நீதிபதிகள் திரு ஆர் சுப்பிரமணியன், பி டி ஆசா ஆகிய அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வருது. அப்போது ஏற்கனவே அவங்க குழு அமைச்சாங்க இல்லையா, அந்த அறிக்கை என்ன பண்றாங்க, தாக்கல் பண்றாங்க. அதை பார்க்கும்போது தொகுப்பூதியத்துல நியமிக்கப்பட்டிய நியமிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு நிரந்தர பெர்மனன்ட் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு இணையான ஊதியம் வழங்கணும்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போடப்பட்ட உத்தரவை தமிழக அரசு மூன்று மாதங்கள்ல அதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. ஒருவேளை இந்த உத்தரவை தமிழக அரசு ஃபாலோ பண்ணலை அப்படின்னா இந்த அவமதிப்பு வழக்கு மீண்டும் விசாரணைக்கு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம யோசிச்சு பார்க்கணும் என்ன அப்படின்னா, டெம்பரவரியா வந்து ஒருத்தவங்களை வந்து போஸ்டிங் போடும்போது உங்களை ஃபியூச்சர்ல கன்ஃபார்ம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ண வச்சு ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு போடுவோம்னு சொல்லிட்டு நான்காயிரம் பேருக்கு மட்டும் போஸ்டிங் போடுறாங்க, மீதமுள்ளவங்களுக்கு போஸ்டிங் போடலை. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, எங்களை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க, இல்லாட்டி அவங்க அவங்க இணையான ஊதியம் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அந்த மாதிரி அது போடலை அப்படின்னு போயிருக்கு. ஆனால் நீதிமன்றம் வந்து ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பை விட்டுருக்காங்க. இந்த கவர்மெண்ட் ஃபாலோ பண்றாங்களா இல்லை பண்ணலையா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.